என் இனிய அன்பு சொந்தங்களே, புன்னகை வாழ்க்கை யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பது உங்கள் புன்னகை வாழ்க்கை செல்வராஜ். அன்பு சொந்தங்களே, நாம் இன்று முதல் முறையாக சமையல் கலைக்குள் சென்று ஒரு வீடியோ எடுத்திருக்கிறோம். அதுவும் உங்கள் பேர் ஆதரவுடன். இந்த வீடியோக்குள்ளே நம்ம போவதற்கு முன்னாடி ஒரு சின்ன என்னென்னு பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நாம் சூடான சுவையான அருமையான சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த ஒரு ரவா கேசரி எப்படி செய்வது என்று பார்ப்போம். வாங்க போகலாம்.
இனிய அன்பு சொந்தங்களே, நாம் இப்பொழுது ரவா கேசரி எவ்வாறு செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து கிலோ நாகா ரவையை எடுத்து ஒரு பக்கெட்டில் கொட்டுறோம். ஏன் பக்கெட்டில் கொட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அளவு நமக்கு தெரியணும். ஓகேங்களா? எவ்வளவு அளவு இருக்குதுன்னு நம்ம கணக்கு பண்ணுறதுக்காக தான் ஒரு பக்கெட்டில் கொட்டுறோம். பக்கெட்டில் கொட்டி வச்சுட்டு அந்த அளவு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்தாற் போல் வாட்டர், சுகர், மற்ற எல்லா ஐட்டமும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிட்டோம். ஓகேவா? அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி அதில் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சுத்தமான நெய்யை கலக்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு நெய்யை ஊட்டுறோம். எதுக்காகனா நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம கேசரி செய்யும்போது கொட்டும் போது என்ன ஆச்சுன்னா அந்த உருண்டை உருண்டையாக பிடிக்காது. அது பிடிச்சிருச்சுன்னா நம்மளால அந்த டேஸ்ட்டு இருக்காது. மிக்ஸ் பண்ணும்போது அந்த உருண்டை உருண்டையாக இருந்தால் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. பாருங்க, நல்லா பதறணும் அப்படி. ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணணும். கையை வச்சு நல்லா அந்த நெய்யை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து நல்லா பாருங்க, அப்படி அள்ளி போட்டிங்கன்னா தனித்தனியாக விழுவும் ரவை. அதுக்காக தான் இது முக்கியமாக நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது வந்து தண்ணியை வந்து ஊற்றிட்டு கொதிக்க வைக்கிறோம். ஓகேங்களா? தண்ணி எப்படி கொதிக்க வைக்கணும்னா நம்ம ரவை எவ்வளவோ நம்ம ரவை எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கு மூணு மடங்கு தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? அதாவது ஒரு பங்கு ரவானா மூணு பங்கு வாட்டர் இருக்கணும். ஓகேவா? வாட்டரை ஊற்றிட்டு அதில் பாருங்க, நம்ம துடுப்பை வச்சு ரவை ஒருத்தர் கொட்டுறாங்க. இது வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்க, கண்டினியூவாக. பார்த்தீங்களா? மிக்ஸ் பண்ணுறோம் நல்லா நல்லா தண்ணி கொதிக்க விட்டு தான் இதை வந்து ரவையை போடணுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா?
நல்லா ஒரு கொதி கொதிஞ்சோடனே அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்னா நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரையை போடுறோம். ஏன்னா வந்து ஃப்ளேவர் வந்து நம்ம எதுவும் போட போகிறதில்ல, அதாவது கேசரி பவுடர் எதுவுமே போட போகிறதில்ல. அதனால் நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டோம்னா அதே ஒரு கலரில் இருக்குது. நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் தான் நம்ம வந்து இந்த சமையல் பண்ணுறோம். ஓகேங்களா? பாருங்க, நல்லா வறுத்த ரவையை கொட்டணும். அடுத்தது வந்து என்னது, சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to two. நம்ம அஞ்சு கிலோனா பத்து கிலோ இது வந்து மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு குறைச்சி கூட போடலாம். கொஞ்சம் ஸ்வீட்டை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னா ஒரு கிலோ குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சுத்தமான நெய், சரிங்களா? ஏற்கனவே நம்ம நெய் போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நெய்யை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ ஏதாச்சும் கட்டி பிடிச்சிருக்கா? எதுவுமே பிடிக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? முக்கியமாக அளவு பார்த்தீங்கன்னா வாட்டரை வந்து நம்ம எவ்வளோ ரவை எடுத்துக்கோமோ அதுக்கு ஒன்று is to three. ஒரு பங்குக்கு ரவை எடுத்தோம்னா மூணு பங்கு வாட்டர் போடணும். அதே மாதிரி ஒரு பங்கு ரவானா ரெண்டு பங்கு சுகர் சேர்க்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். One is to three water, one is to two சர்க்கரை. ஓகேங்களா? இது நமக்கு முக்கியம் அளவு. அதுக்கப்புறம் நம்ம நெய்யை போட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரிச்சு நல்லா திக்காக வர வர வச்சு நம்ம வந்து என்ன செய்யணும், கண்டினியூவாக மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது இறக்கி வச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நெய்யை விட்றோம். நெய்யை விட்டுட்டு சுத்தமான நெய், ஓகேங்களா? நெய்யை விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா பிரிஞ்சு வரணும் நெய். ஓகேங்களா? பிரிஞ்சு வந்துருச்சா பாருங்க. ஆ நெய்யை ஒரு ச இதில் வச்சு ஆ பாருங்க, நல்லா இப்படி இப்படி வரணும். இந்த டைமில் தான் நம்ம என்ன செய்யணும், முந்திரியை போடணும். ஓகேவா? முந்திரியை கொட்டுறோமா? ஒரு கால் கிலோ முந்திரியை போடுறோம். ஒரு இரநூறு கிராம் திராட்சையை போடுறோம். ரெண்டையும் நல்லா ரெண்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறது பாருங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்களா? போட்டு அதில் ஏற்கனவே இறக்கி வச்சா நம்ம ரவா கேசரியில் இதை கொட்டுறோம். ஓகேங்களா? ம் பாருங்க, இப்போ வந்து என்ன செய்யணும்னா துடுப்பை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ என்ன போட்டிருக்காங்க தெரியுங்களா? அந்த வாசமாக இருக்கிறதுக்காக ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் தூள் சொல்லுவோம்ல, ஏலக்காய் தூளை போடுறோம். ஓகேங்களா? ரெண்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றாங்க.
கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே அந்த ரவை மேலே நெய்யை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், அருமையான ஒரு இந்த ஒரு அருமையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்படி தாங்க நம்ம பண்ணணும். ஆர்கானிக் முறையில் பண்ணியிருக்கோம். கலர் பவுடர் எதுவும் சேர்க்கல. வேணும்னா நீங்கள் குங்குமப்பூ.
நண்பர்களே, இப்போ நம்ம ரவா கேசரி செய்யறது எப்படின்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது போன்று நிறையா வீடியோ வேணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.